Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஈஸியான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு வந்து இந்த ரெசிபியை செய்து முடிச்சிடலாம். மார்னிங் டைமில் இல்லை சாதம் மீந்தாலும் இந்த மாதிரி நம்ம செய்து சீக்கிரமாக சாப்பிட்டுடலாம். அது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு பட்டை வந்து நான் ரெண்டு பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். மூணு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு மராத்தி மொக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு பிரியாணி இலை, மூணு வந்து பச்சை மிளகாய் தாங்க. இது பழுத்து இருக்கு. இந்த மாதிரி சேர்க்கும் போதும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ மூணு ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். பெரிய சைஸு வெங்காயம் அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளோ வரும். அப்படி இல்லைன்னா வந்து மூணு வெங்காயத்தை வந்து நீங்க ஸ்லைஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய சைஸு தக்காளி பழத்துல வந்து நாலு தக்காளி பழம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பழுத்து பழமா பார்த்து இந்த மாதிரி செய்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த சாதத்தோட நல்லா வந்து பிசைஞ்சு வர்றதுக்காக ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி பழத்தை வந்து நான் இந்த மாதிரி பேஸ்டா அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். பெரிய டீஸ்பூன்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எப்படி நம்ம தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து சாதம் வந்து ஒரு கிலோ அளவுக்கு சாதம் வந்து வடிச்சு வச்சிருக்கேங்க. இப்போ கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு நூறு எம்எல் அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டேன். நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்திருக்கேன். அதிகமாக வந்து எண்ணெய் வந்து காஞ்சி வந்துடக்கூடாது. மீடியமா எண்ணெய் காஞ்சி பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாம் வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரிஞ்சு வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப வெங்காயம் வதங்கி வரதுக்காகவும் நம்ம டோட்டலாவும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சாதத்துல உப்பு போட்டு வடிச்சதுனால நான் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்க பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு சேர்க்கும் போது வெங்காயம் சீக்கிரமா நல்லா வதங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெறும் மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மீடியம் சைஸ்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம சேர்க்கும் போது நல்ல கலர் எடுத்து கொடுக்கும். இப்ப இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா வாசமா இருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அப்பதான் அந்த பச்சை வாடை எல்லாம் போயிட்டு நல்லா வாசமா இருக்கும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரிஞ்சு வச்சிருக்க தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். இது நல்லா வந்து மசிஞ்சு வரட்டும். பாருங்க, தக்காளி பழம் வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட் வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க புதினா இலையும் சேர்த்துக்கலாம். சாதம் ரொம்ப நல்லா வாசமா இருக்கும். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்ப இது கூட வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும் போது நல்ல காரம் எதான இருந்ததுன்னா அது ஈவன் பண்ணி கொடுக்கும். நல்ல டேஸ்டும் ரொம்ப அருமையா இருக்கும். விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதை சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா வந்து மசிஞ்சு வந்துடுச்சு. இன்னுமே வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, நல்லா வந்து மசிஞ்சு வந்துடுச்சு. இப்ப இதை வந்து நம்ம கொஞ்சமா நம்ம ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து விட்டுடலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கிறத நீங்க சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சாதம் சேர்க்கலாம், பத்தெல்லாம் இதுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் சிம்மில் வச்சுட்டேன். இப்போ சாதம் வந்து நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அது இதோட நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, சாதம் வந்து இந்த மாதிரி நல்லா உதிரியா இருக்கணும், நல்லா வெந்துட்டும் இருக்கணும். அப்பதான் கரெக்டா இருக்கும். தேவையான அளவுக்கு நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். எங்கன்னா நம்ம திடீர்னு நம்ம வெளியே புறப்படும் போது இந்த மாதிரி வேணும்னா டக்குன்னு வந்து ரொம்ப டேஸ்டியான சாதம் வந்து நம்ம ஈஸியாவே ரெடி பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா சாதம் சேர்த்து இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருந்த சாதமும் மசாலாவும் கரெக்டா இருந்தது. பாருங்க, சூப்பரா வந்து இன்ஸ்டன்டா இப்ப நம்ம தக்காளி சாதம் வந்து ரெடி பண்ணிட்டோம். குக்கர் இல்லாம பவுல் இல்லாம ஈஸியா வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். சுவையும் வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இப்ப இது கூட வந்து ஆனியன் ரைத்தா வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே அருமையா இருக்கும். பாருங்க, தயிர் பச்சடியோட சூப்பரா வந்து தக்காளி சாதம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.